Hello friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து காஷ்மீர் ரோஸ்னு சொல்லக்கூடிய அந்த ரோஸ் பிளான்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டை பற்றி நம்ம எந்த மாதிரி உற்பத்தி ஆகுது, எந்த மாதிரியான முறையில் உற்பத்தி பண்ணலாம், எப்படி க்ரோ பண்ணலாம், இந்த செடியை எந்த மாதிரியான தொட்டியில் வச்சா அழகாக இருக்கும், அப்புறம் எந்த மாதிரியான தொட்டியில் வைக்கும்போது நமக்கு நிறைய விதமான பூக்களை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நம்ம என்ன விஷயம் சொல்ல வரோம் அப்படின்றது கண் கண்டிப்பாக உங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எந்த ஒரு பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளான்ட் வந்து நம்ம ஓன் ரூட்டடாக உற்பத்தி பண்ண முடியும். மற்ற எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரோஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக உற்பத்தி பண்ணணுன்னா இந்த பட்டிங் முறையை தான் எல்லாருமே கையாளுவாங்க. ஓன் ரூட்டடாக இந்த காஷ்மீர் ரோஸை உற்பத்தி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில பிளான்ட் எல்லாமே ஓன் ரூட்டடாகவும் கிடைக்கும், ஒரு சிலது நம்ம பட்டிங் மூலியமாகவும் கிடைக்கும். நம்ம பட்டிங்க்கும் ஓன் ரூட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஓன் ரூட்டட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே டேமேஜ் ஆனாலுமே அந்த பிளான்ட் வந்து நமக்கு ஈஸியாக க்ரோத் ஆகி வரும். ஓகேங்களா? ஆனால் இந்த பட்டிங்கின்ற மெத்தட்ஸில் வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்டிங் போட்டிருக்கிற இடத்துல ஏதாவது ட்ராபேக், ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த செடி வந்து அவ்வளோதான், அந்த மாதிரி போயிடும். ஆனால் ஓன் ரூட்டடில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனை இருக்காது. எந்த இடத்துல உடைஞ்சாலும் அந்த இடத்துல திரும்பவும் துளுக்க ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல நியூ க்ரோத்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான மெத்தடில் ஃபாலோ பண்ணுறது தான் ஓன் ரூட்டட். நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்குறது ஓன் ரூட்டட். ஏன்னா ஸோ ஏதாவது டேமேஜ் இல்லை டேமேஜ் இருந்தாலுமே அது கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற ஒரு தாட்டு தான் அந்த இடத்துல நிலை நிறுத்தும். ஓகேங்களா? அதனால தான் ஓன் ரூட்டடை வந்து விருப்பப்படுவாங்க. எல்லா விதமான பிளான்ட்டுமே ஓன் ரூட்டடில் உற்பத்தி பண்ண முடியுமான்னு கேட்டால் கொஷின் மார்க் தான். ஏன்னா ஒரு சில கலெக்ஷன்ஸ் வரும், ஒரு சில கலெக்ஷன்ஸ் வராது. அதுவும் வந்து க்ரீப்பர் மாதிரியான இருக்கிற வெரைட்டிஸ்லாம் வரும். ரெண்டாவது இந்த கொத்து கொத்தான பூக்கள் பூக்கக்கூடிய வெரைட்டிஸில் வரும். மற்றது இந்த ஹெச்டி ரோஸு, அந்த பெரிய பெரிய வெரைட்டிஸ்லாம் நமக்கு கண்டிப்பாக டீ ரோஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. எந்த ஒரு பிளான்ட்டுமே நம்ம வந்து எப்படி வாங்குறோன்றதை விட நம்ம எப்படி அந்த செடியை பராமரிக்கிறோன்றது ரொம்ப முக்கியமானது. ஓன் ரூட்டட் வந்து ரொம்ப பெட்டர் தாங்க. ஸோ இந்த பட்டிங்கை கம்பேர் பண்ணுறப்போ ஓன் ரூட்டடுன்றது ரொம்பவே, ஏன்னா ஏதாவது டேமேஜ் இருந்தாலுமே அந்த பிளான்ட் க்ரோத் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தான் நிறைய பேர் ஓன் ரூட்டடாக இருக்கா சார், ஓன் ரூட்டடாக இருக்கா சார் அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்பாங்க. நம்ம எந்த மாதிரியான முறையில் பிளான்ட்டு வாங்கியிருந்தாலுமே அந்த செடிகளை சரியான முறையில் பராமரிப்பு இல்லைன்னா கண்டிப்பாக அந்த பிளான்ட்டு ட்ரைபேக் வரும். ரெண்டாவது வந்து ரோஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயின்டெனன்ஸ் இல்லை, நம்ம கேர் பண்ணிக்கல அப்படி இல்லைன்னா அந்த பிளான்ட் கண்டிப்பாக போயிடுங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு பிளான்ட் வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த பிளான்ட்டை நம்மளால் க்ரோத் பண்ண முடியுமா, கண்டினியூஸாக நம்மளுக்கு அந்த செடிக்கு பராமரிக்க முடியுமா அப்படின்றது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு தான் வாங்க முடியும். அதெல்லாம் நீங்கள் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தகுதியானவர், ரோஜா செடியை வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப தகுதியான நபர் தான் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். காஷ்மீர் ரோஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான முறையில் வளர்க்கலாம்.
நம்ம ஜஸ்ட்டு அதுக்கு வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உரங்களை மாட்டுச்சாண உரங்களும் இந்த டிஏபியும் பயன்படுத்தினாலே போதுமானது. மற்றபடிக்கு நம்ம பெரிய பிரச்சனைலாம் இந்த செடிகளுக்கு அதிகமாக வளர வ வராது. நம்ம கிளைமேட்டில் ரொம்ப தாக்கு பிடிச்சி வளரக்கூடிய ஒரு ரோஸ்னால் இந்த செவன் டேவும் அதுக்கப்புறம் இந்த காஷ்மீர் ரோஸுமே சொல்லலாம். நீங்கள் ரொம்ப எளிமையான முறையில் இந்த ரோஸை கண்டிப்பாக வளர்க்க முடியுங்க. நீங்கள் நம்பிக்கை இருந்தால் இந்த ரோஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சின்ன பிளான்ட்டாக இருக்குது, நர்சரிஸில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்டில் போடுங்க. அப்படி இல்லை நான் கொஞ்சம் பெரிய பிளான்ட்டை வாங்கிட்டேன் அப்படின்னா எட்டு இன்ச்சு இல்லைன்னா பத்து இன்ச்சில் போடுங்க. இதுதான் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இடத்ததும் பெரிய தொட்டியில் போட்டு அந்த செடியை வளர்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு கொடுக்காம போயிடுவீங்க. அது சின்ன தொட்டியில் போட்டிங்கன்னா அதனுடைய வேர் வளர்ச்சி ரொம்பவே துரிதமாக வேகமாகவே இருக்கும். அதனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண கற்றுக்கோங்க. ஏன்னா நீங்கள் எங்கே ஒரு வீடியோ பார்த்தாலுமே இது கொடுத்தா வளருமா அது கொடுத்தா வளருமா அப்படின்றத நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு செடியை வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டமேட்டிக்காக ஸோ இதுதான் ப்ரொசீஜர்னு தெரியுதுன்னா இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணி கொடுக்கும்போது காலையில் டென் ஓ கிளாக்குள்ளேயும் மாலை நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளவும் கொடுங்க. ரெண்டு டைம் கொடுங்க. இப்போ கோடைக்காலன்றதுனால வேகமாகவே தண்ணி ட்ரை ஆகுது. செடிகளுக்கு கம்பல்சரி ரோஜா செடினாவே கம்பல்சரி தண்ணி வேணும். எந்த ஒரு உரம் கொடுத்தாலுமே கம்பல்சரி அதுக்கு பிறகு நீங்கள் தண்ணி கொடுக்குறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா நூற்றில் தொண்ணூறு பர்சன்ட் என்ன பண்ணுவாங்கன்னா உரம் உரம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தண்ணி கொடுக்க மாட்டாங்க. தண்ணி கொடுக்காம போனால் என்ன ஆகுனா அந்த செடி டோட்டலாகவே வேருக்கு பட்டோ இல்லை ஏதாவது ஒரு டிசீஸ் ஏற்பட்டோ அந்த செடி வந்து கண்டிப்பாக ட ட்ரை ஆக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த தவறு நீங்கள் எல்லோரும் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு செய்ய வேண்டாம். செடி தேவைப்பட்டால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.